சனியின் வக்ர பெயர்ச்சி ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தொன்பதாம் தேதி அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் மணிக்கு நிகழும். நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சனி கும்பத்தில் வக்ர நிலையிலேயே நீடிப்பார். அனைத்து பன்னிரண்டு ராசிகளிலும் சனியின் வக்ர நிலை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கும் என்றாலும் சில ராசிகளுக்கு சனியின் வக்ர நிலையினால் பலன்கள் சாதகமாக இருக்காது என கணித்துள்ளனர் ஜோதிடர்கள். சனியின் வக்ர பெயர்ச்சியின் தாக்கத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். மேஷம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி சிக்கல்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அதிகரிக்கும் மற்றும் வேலை மற்றும் வியாபாரத்தில் திடீரென்று பல தடைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் விதியில் நிதி இழப்புக்கான வாய்ப்புகள் உள்ளன. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் மிகவும் மோசமாக பாதிக்கும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு கசப்பாக மாறலாம் மற்றும் பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தம் கணிசமாக அதிகரிக்கலாம். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி எள்ளுருண்டைகளை சனிக்கிழமை தானம் செய்யுங்கள். ரிஷபம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். ரிஷபம் ராசிக்காரர்கள் சனி வக்ர பெயர்ச்சியினால் வரும் காலங்களில் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். அலுவலகத்தில் பாரபட்சமாக நடந்து கொள்வீர்கள். இலக்கை அடையவில்லை என்றால் நீங்கள் விமர்சனத்தை கேட்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடலாம். தொழில் வாழ்க்கையில் மன அழுத்தம் காரணமாக வீட்டில் சூழ்நிலை பாதிக்கப்படலாம். இதற்கு பரிகாரமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருப்பு உடை அணிந்து அலுவலகம் செல்லுங்கள். கடகம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். கடக ராசி உள்ளவர்கள் சனி வக்ர பெயர்ச்சியினால் தனிப்பட்ட வாழ்க்கையில் மன அழுத்தம் மற்றும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலை அல்லது வியாபாரத்தில் எந்தவிதமான மாற்றங்களிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களை வீழ்த்துவதற்கு எந்த அளவிற்கும் சென்று விடுவார்கள்.
உங்கள் குடும்பத்தினர் அல்லது உறவினர்களிடமிருந்து சில மோசமான தகவல்களை பெறலாம். உங்கள் வீட்டில் நிதி பற்றாக்குறையினால் சண்டைகள் அதிகரிக்கலாம். இதற்கு பரிகாரமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் கோவிலுக்குச் சென்று சனி பகவானிடம் உங்கள் செயலுக்காக மன்னிப்பு கேளுங்கள். துலாம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்காரர்கள் சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் திடீரென அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் திடீரென்று பிரச்சனைகள் வரலாம். வேலை செய்வது கடினமாக இருக்கும். உங்களுக்கு வரும் பணம் திடீரென்று தடைபடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் புதிதாக முதலீடு செய்ய நினைத்தால் கவனமாக சிந்தியுங்கள் அல்லது முடிவை ஒத்திப் போடுங்கள். உங்கள் பணம் கைக்கு வராமல் கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இதற்கு பரிகாரமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருப்பு எள்ளை ஓடும் நீரில் மிதக்க விடவும். கும்பம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி மிகவும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உடல் மற்றும் மனரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். தொழில் விஷயத்தில் சரியான முடிவை எடுப்பது நல்லது. அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசிக்கவும். அலுவலகம் மற்றும் வியாபாரத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். உங்கள் வேலையை மாற்ற நினைத்தால் மீண்டும் ஒரு முறை யோசியுங்கள். நீங்கள் பணத்தை அதிக அளவில் முதலீடு செய்யாமல் இருந்தால் நல்லது.